கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து மூன்று ஆசிரியர்களை வந்து சேர்ந்து பதிமூன்று வயது இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய அந்த பதிமூன்று வயது சிறுமிக்கு பரிகாரமா குற்றங்களை கண்டுபிடிச்சாச்சு, அவர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாச்சு. அவங்கள சொல்லி இந்த மக்கள் சொல்லி போராட்டம் நடத்தி தான் அவங்களை சிறைப்பிடிக்கணும். சட்டத்தோட கடமை அது. அதை நீங்க பண்ணணும். நான் வந்து நான் சொல்லியோ இல்லை ஒரு பொதுமக்கள் போராடியோ தலைவர்கள் பண்ணியோ அது நீங்க நான் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. நீங்களா பண்ண வேண்டியது. குடிச்சாச்சா எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள பார்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, ஒரு நிப்பாட்டுங்க, ஸ்பாட்ல மூணே நாள் நான் தூக்கில போடணும். இல்லைங்க முதல்ல வந்து இந்த பேட் கேர்ள் பேட் கேர்ளுங்கிற அந்த பிக்சரை ட்ரையல் வெளியிட இருக்கு, அதை தடை பண்ணுங்க. இதே மாதிரிப்பட்ட பிக்சர் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம தடை பண்ண தடை பண்ண வேண்டிய பிக்சர்கள் இல்லிலேகள கான்டாக்ட், அந்த தவறான உறவுகளை கொண்ட அந்த பிக்சர்ஸ், அந்த சினிமாக்களை வந்து தடை பண்ணணும் முதல்ல. அதை நீங்க அங்கீகாரமா கொடுக்காதுன்னா ஏ பிலிம்னு என்ன என்ன அங்கீகாரம் கொடுக்க வேண்டியது இருக்கு. இதே மாதிரி ரீல்ஸ் ரீல்ஸ் இந்த வரக்கூடிய எல்லா இந்த ஆபாச இதையும் நீங்க தடை பண்ணணும். அதாவது ஆபாசமா வரக்கூடிய அந்த பிள்ளைகள் சரி, இப்ப சின்ன சின்ன பிள்ளைகளை பார்த்தா பரிகட்டு ஒரு ரீல்ஸ் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண முடியல, இல்ல வந்து ஒரு ஃபேஸ்புக்கோ சமூக சோசியல் மீடியா ஓப்பன் பண்ண முடியல. ஓப்பன் பண்ணாத ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆப்ல அதான் வருது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்று வயது சிறுமியை வந்து மூன்று ஆசிரியர்கள் ஒரு தகப்பன் சாரத்தை இருந்து அந்த ஒரு பிள்ளைக்கு பாடம் நடத்தக்கூடிய அந்த ஆசிரியர்கள் சேர்ந்து மொத்தம் மூணு பேர், ஒரு ஆள் ரெண்டு பேர்லாம் மூணு பேர் சேர்ந்து வந்து அந்த பிள்ளைய வந்து கற்பந்தரிக்க வச்சிருக்காங்க. கொஞ்ச நாளா ஸ்கூலுக்கு வராம இருந்ததுல அது அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி அதுக்கு என்ன நோயின்னு பார்த்து அந்த நோயை கண்டுபிடிச்சது அப்புறம் தான் தெரியும் அந்த பிள்ளை கர்ப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு தெரியும். அப்புறம் தான் வந்து இந்த ஆஹ் பெற்றவங்களுக்கு தெரியுது அந்த பெப்ப யாருன்னு பார்த்தா. அதுக்கப்புறம் அந்த இந்த பிள்ளைக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூன்று ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட காம குழல்களை வந்து நடு ரோட்ல வச்சு அதே இடத்துல வந்து குற்றம் செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னா ஓகே தப்பிச்சிடலாம். இந்த இந்த மாதிரிப்பட்ட குற்றங்கள் இப்ப கிடையாது, ஆதி காலத்திலே இருக்கு. ஆதி காலத்திலிருந்தே இந்த மாதிரிப்பட்ட குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எல்லாம் நடந்து பப்ளிசிட்டி ஆகல, தெரிஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல இந்த குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, இப்போ நடந்துட்டு இருக்கு, தெரியாம நடந்துட்டே தான் இருக்கு. இப்போ நான் ஸ்கூல் காலேஜ்ல வந்து இல்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் எங்கெங்கேயோ என்னென்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம கண்ணுக்கு படல. பட் கண்ணுக்கு வரும்போது மட்டும் தான் நமக்கு தெரியுது இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, கண்ணுக்கு வந்தாச்சு இல்ல, இதை வந்து இந்த குற்றங்கள் நம்ம வந்து தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அதை நம்ம பார்த்தா தான் தடுக்க முடியும். சரி, ஓகே, நீங்க வந்து இப்ப பார்த்துட்டீங்கல்ல, குற்றம் நிரூபிக்கப்பட்டதில்லை. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து இந்த பதிமூன்று வயது சிறுமியை வந்து ஆசிரியர்கள் மூணு பேர் சேர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்குள்ள ஆளாக்கி இருக்காங்க அப்படின்னாக்க இந்த அரசும் சரி, தமிழக அரசும் சரி, இல்லை நம்ம இந்திய சட்டப்படி என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஆல்ரெடி சட்டத்தை திருத்தியாச்சு, தூக்கு தண்டனை அப்படின்னா நீங்க என்ன பண்ண, அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாச்சு, குற்றம் நிரூபிக்கப்பட்டது, உடனே அதை சட்டத்தை நீங்க நிறைவேற்றணும் இல்லை. இது வரைக்கும் நீங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூன்று வயதுல இருந்து பத்தொன்பது வயது வயதுக்குட்பட்ட அந்த பெண் பிள்ளைகள் பதினாலாயிரத்தி முன்னூற்றி அறுபது பேர் கர்ப்பமாக்கப்பட்டிருக்காங்க. அதுல அதுக்கு அந்த அவங்களெல்லாம் மூலிகளை வந்து ஒரு ஆள் வந்து எங்கேயாவது சீரழிச்சதுல வந்து அதை கண்டுபிடிச்சி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நீங்க அந்த ஆளை தூக்கில போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு இத்தனை பிள்ளைகளை கர்ப்பமா இருக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இது ஆட்டோல பார்த்த ஒரு வடநாட்டு ஒரு பொம்பளை, அந்த பிள்ளைய வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றதுக்குள்ள ஒரு நடக்க முடியல, அங்கிருந்து தூக்கிட்டு போறது ஆத்துல தூக்கிட்டு போறாங்க, அதை இன்னும் கண்டுபிடிக்கல. இது கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, எந்த மாவட்டத்துல பிரச்சனை இல்லை, எல்லா மாவட்டத்திலும் பிரச்சனை நடந்துதான் இருக்கு. தயவு செய்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த குற்றங்களை உடனே தடுக்க போடணும். இது நடக்கக்கூடாது அப்படின்னாக்க முதல்ல வந்து இந்த பேட் கேர்ள், பேட் கேர்ளுங்கிற அந்த பிக்சரை ட்ரையல் வெளியேற இருக்கு, அது தடை பண்ணுங்க. இதே மாதிரிப்பட்ட பிக்சர் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம தடை பண்ண தடை பண்ண வேண்டிய பிக்சர்கள் இல்லிலைகள் கான்டாக்ட், அந்த தவறான உறவுகளை கொண்ட அந்த பிக்சர்ஸ், அந்த சினிமாக்களை வந்து தடை பண்ணணும் முதல்ல. அதை நீங்க அங்கீகாரமா கொடுக்காதுன்னா ஏ பிலிம்னு என்ன என்ன அங்கீகாரம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி ரீல்ஸ், ரீல்ஸ் இந்த வரக்கூடிய எல்லா இந்த ஆபாச இதையும் நீங்க தடை பண்ணணும். அதாவது ஆபாசமா வரக்கூடிய அந்த பிள்ளைகள் சரி, சின்ன சின்ன பிள்ளைகளை பார்த்தா பரிகட்டு ஒரு ரீல்ஸ் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண முடியல, இல்ல வந்து ஒரு ஃபேஸ்புக்கோ சமூக சோசியல் மீடியா ஓப்பன் பண்ண முடியல. ஓப்பன் பண்ணாது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆப்ல அதான் வருது. இல்லை ஏன் நீங்க வந்து அலோட் பண்றீங்க? இதெல்லாம் தடை பண்ணுங்க. இது காசுக்காக நீங்க பண்ணக்கூடிய வேலைகள். இந்த பேராசை தான் இந்த நஷ்டத்துக்கு காரணம். முதல்ல இதெல்லாம் சோசியல் மீடியா வரக்கூடிய அந்த ஆட்ஸும் சரி, இந்த கெட்ட கெட்ட அந்த ஆப்புகளையும் சரி, அதெல்லாம் நீங்க தடை பண்ணுங்க. ஒரு அரசாங்க அதிகாரம் முடியும். இப்ப என்னால முடியாது இல்ல, தடையாத்த நீங்க தான் தடை பண்ணணும். அப்ப அதை தடை பண்ணுங்க முதல்ல. அதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னால அந்த சினிமா ஆரம்பத்துல தவறான ஒரு சினிமா, அது பேர் தான் சொல்றேன், சிந்து சமவெளிங்கிற ஒரு சினிமா வந்துச்சு தமிழ் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. அந்த அந்த சினிமாவை அன்னைக்கு தடை பண்ணியிருக்கணும். அதை ரசிச்சுட்டு இருந்தீங்களா? மாமனாருக்கு ஒரு மருமகளுக்குள்ள உறவை பத்தி அது தவறான சித்தரிச்சிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தா அதுக்கப்புறமா தான் வரிசையா தான் நடக்குது. இப்போ ஒரு படம், நல்ல படம், ஒரு தேசப்பற்று படம் வந்து அப்படின்னாக்கா சினிமா அர்ஜுன் அவங்க ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்க நடிச்சிருக்காங்க, அதுல விஜயகாந்த் நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி எவரி நல்ல நல்ல படங்கள் நடிக்கும்போது அந்த நலங்களுக்கு அந்த மாதிரிப்பட்ட நீங்க படங்களை வந்து சினிமாக்களை வெளியே இடும்போது மக்கள்ல தேசப்பற்றும் சரி நல்ல நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதை விட்டு நீங்க வந்து தவறான அந்த படங்கள் எல்லா படங்கள்லாமே ஒரு குத்தாட்டம், ஒரு சீனு, இதெல்லாம் எதுக்கு தேவை? இப்படிப்பட்ட இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க? அப்படி கொடுக்க ஏன் கொடுக்குறீங்க? இதுதான் காரணம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி அந்த ட்ரெஸ் போட்டு வந்தாலும் அந்த ட்ரெஸ் தான் இப்போ வந்து லேட்டஸ்டா போடுறாங்க. ஒரு பிக்சர், ஒரு சினிமா வந்துன்னா அந்த ஸ்டைல்ல அந்த ஜோதிகா சாரி, இந்த சாரி, அந்த சாரி, அந்த சாரி, அந்த ஷர்ட், இந்த ஷர்ட், அவன் ஷர்ட்டு, இவன் ஷர்ட்டு, யார் அந்த அவங்கள தான் ஃபாலோ பண்றாங்க. லேட்டஸ்டா ட்ரெண்டா ஃபாலோ பண்றாங்க. ஒரு சினிமா ஆக்டர் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாலும் அந்த ட்ரெஸ் அடுத்து மறுபடியும் விற்பனைக்கு வருது, அதை தான் சேல் பண்றாங்க. அதான் வந்து மற்ற இந்த தலைமை இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து நம்ம நாகரிகத்தை வந்து வளர்க்கறதும் சரி, சீரழிக்கிறதும் சினிமா துறை. இந்த சினிமா துறை சரி, சோசியல் மீடியா, இதெல்லாம் நம்ம இந்த மாதிரிப்பட்ட இந்த தவறான சிந்தனைகள், தவறான அந்த ஆட்களை எல்லாம் முதல்ல தடை பண்ணணும். அப்போ நம்ம தானம் திருந்தும். அதை தயவு செய்து நான் சொல்றேன், முதல்ல வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இப்போ வந்து இந்த மூன்று ஆசிரியர்கள், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து மூன்று ஆசிரியர்களை வந்து சேர்ந்து பதிமூன்று வயது இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய அந்த பதிமூன்று வயது சிறுமிக்கு அதை அது அதுக்கு பரிகாரமா குற்றங்களை கண்டுபிடிச்சாச்சு. அவர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாச்சு. அவங்கள சொல்லி இந்த மக்கள் சொல்லி போராட்டம் நடத்தி தான் அவங்களை சிறை பிடிக்கணும். சட்டம் தான் கடமை அது. அதை நீங்க பண்ணணும். நான் வந்து நான் சொல்லியோ இல்லை ஒரு பொதுமக்கள் போராடியோ தலைவர்கள் பண்ணியோ அது நீங்க நான் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. நீங்களா பண்ண வேண்டியது. குடிச்சாச்சா எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள பார்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, ஒரு நிப்பாட்டுங்க, ஸ்பாட்ல மூணே நாள் நான் தூக்கில போடணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கைமா இருக்கும் போது. ஓகே, நன்றி, வணக்கம்.